Hello friends, welcome to Venus channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, மகா சிவராத்திரி இந்த வருஷம் எந்த அன்னைக்கு வருது, இதோடைய பலன்கள் என்ன, இந்த இதில் அபூர்வமான நான்கு யோகங்கள் ஒன்றா கூடி வருது, அதனால் அதனுடைய சிறப்புகள் என்னென்ன, இது எல்லாமே நான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். மகா சிவராத்திரி அப்படின்னாலே அற்புதமான ஒரு நாள். அதுலேயும் முந்நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி எவ்வளோ சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இந்த நாளில் இரவு முழுவதும் கண் விழித்து சிவபூஜை செய்து வழிபடுவது பாவங்களை போக்கி முக்தியை தருவதுடன் வாழும் காலத்தில் அனைத்து விதமான நலன்களையும் பெற்றுத்தரும். சிவபெருமானின் பரிபூரண அருளை பெற வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த நாளில் மிகுந்த பக்தியுடன் விரதமிருந்து வழிபட வேண்டும். மகா சிவராத்திரி அன்று இரவு இரவு முழுவதும் நடைபெறும் அபிஷேகங்கள், பூஜைகள் என அனைத்தும் மிக விசேஷமானதாகும். இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விழா மார்ச் எயிட், அதாவது வெள்ளிக்கிழமை வருது. இது சிவபெரு சிவனை வழிபடுவதற்குரிய நாளாக மட்டுமின்றி பல அதிர்ஷ்டங்களையும் பெறுவதற்குரிய நாளாக இருப்பதால் இந்த ஆண்டு வரும் மகா சிவராத்திரி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும், முக்கியமான நாளாகவும் கருதப்படுகிறது. இது அபூர்வமாக வரக்கூடிய சிவராத்திரி என்பதால் அனைத்து பிரச்சனைகளை தீர்ந்து வேண்டிய வரங்களை பெற அனைவரும் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடலாம். ஒன்று சேரப்போகும் நான்கு யோகங்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஜோதிட கணிப்புகளின்படியும் இந்த ஆண்டு மகா சிவராத்திரி அன்று முந்நூறு ஆண்டுகளுக்கு பிறகு சர்வார்த்தி சித்தி யோகம், சிவயோகம், ஸ்ரவண நட்சத்திரம், சுக்ர பிரதோஷம், மகா சிவராத்திரி ஆகிய ஐந்து விதமான சிறப்புகளும் ஒன்று கூட உள்ளன. இப்போ எந்தெந்த யோகம் என்னென்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தொழில், வேலையில் முன்னேற்றம், மகிழ்ச்சி மற்றும் செல்வ செழிப்பான வாழ்க்கை ஒருவருக்கு கிடைப்பதற்கு அருள் செய்யக்கூடியவர் மிக முக்கியமான நாள் சுக்கிரவார பிரதோஷ நாளாகும். அதே போல் சர்வார்த்தி சித்தி யோகம் அப்படிங்கிறது ஒருவருடைய அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றி வைக்க கூடியதாகும். அதே போல் சிவயோகம் அப்படிங்கிறது தியானம், மந்திரம், ஜபம் ஆகியவற்றை கைகூட வைக்கும் யோகமாகும். மகா சிவராத்திரி அன்று நாள் முழுவதும் சிவயோகம் உள்ளது. ஸ்ரவண நட்சத்திரம் அப்படிங்கிறது என்னன்னு பார்க்கலாம். ஸ்ரவண நட்சத்திரம் அப்படிங்கிறது சனி பகவானுக்குரியதாகும். ஸ்ரவண நட்சத்திரத்தி நட்சத்திரத்தில் எந்த காரியத்தை செய்தாலும் அது மங்களகரமானதாக முடியும். இந்த நாளில் சனி பகவானையும் அவருடைய குருவான சிவபெருமானையும் வழிபடுவதுடன் புதிய தொழில் அல்லது காரியங்களை துவங்குவது, பொருட்கள் வாங்குவது ஆகியவை மிக முக்கியமான மங்களகரமானதாக இருக்கும். இந்த நாளில் விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு அனைத்து விதமான நவகிரக தோஷங்களும் நீங்கிவிடும்.
சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில வரும் பிரதோஷத்தை தான் சுக்கிரவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் இந்த ஆண்டு மகா சிவராத்திரியுடன் சுக்கிரவார பிரதோஷமும் இணைந்து வருகிறது. இந்த நாளில் சிவனுக்கு விரதம் இருந்து வழிபட்டால் எப்படிப்பட்ட துன்பம் பிரச்சனையாக இருந்தாலும் விலகி ஓடிவிடும். வெள்ளிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தன்று விரதம் இருந்து வழிபட்டால் தொழில் மற்றும் வேலையில் வெற்றி மேல் வெற்றி வரும். சிவன் மற்றும் பார்வதி இருவரையும் வணங்குவதால் குடும்பத்தில் செல்வ செழிப்பும் ஒற்றுமையும் திருமண வாழ்வில் இனிமையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். சித்த யோகம் அப்படிங்கிறது விநாயக பெருமானுக்குரியதாகும். இவர் தடைகள் அனைத்தையும் விலக விலக்கக்கூடியவர். சித்த யோக நேரத்தில் விநாயக பெருமானை வழிபட்டால் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். வரக்கூடிய சிவ சிவயோக நேரத்தில் சிவபெருமானை நம்ம வழிபடுறதுனால பரிபூரண அருளை நம்மளுக்கு கொடுப்பாரு. அற்புதமான இந்த யோகங்கள் ஒன்று கூடும் நாளில் நம்மளும் பக்தியுடனும் நம்ம தூய்மையான மனதுடனும் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து நம்மளும் வழிபாடு செய்யலாம். அதுக்கான பலன் பார்த்திங்க அப்படின்னா இரண்டு மடங்காக நம்மளுக்கு கிடைக்கும்.
நான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து சிவராத்திரி அன்னைக்கு நான்கு கால பூஜையும் செஞ்சு ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். என்னென்ன அபிஷேகங்கள்லாம் பண்ணலாம், எப்படி பண்ணலாம், என்னென்ன பொருட்கள் வச்சு பண்ணலாம் அப்படிங்கிறது அந்த லிங்க் வந்து இதோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Thank you for வாட்சிங்.